என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையின் இக்கட்டான சூழ்நிலையில் நீ திசை தெரியாமல் திகைத்து நிற்கும்போது என் கரம் உன்னை பிடித்து வழிநடத்த காத்திருக்கிறது. நீ எடுக்கும் ஒவ்வொரு புதிய முடிவிற்கும் முன்பாக என் முன்னிலையில் உன்னை தாழ்த்தி ஜெபிப்பதைக் கற்றுக்கொள். உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் முழு இருதயத்தோடும் என்னை நம்பு. நீ என் வார்த்தையை ஏற்றுக்கொண்டு உன் பாரங்களை என்னிடம் ஒப்படைக்கும்போது உன் பாதையிலிருக்கும் தடைகள் நீங்குவதை நீ காண்பாய். இன்று உனக்கு கிடைக்கும் இந்த அமைதி வெறும் தற்காலிகமானதல்ல. இது என் நித்திய அன்பின் வெளிப்பாடு. நீ தனிமையில் இருப்பதாக ஒருபோதும் நினைக்காதே. நான் எப்போதும் உன்னோடு இருக்கிறேன். உன் வேண்டுதல்களை நம்பிக்கையோடு என்னிடம் சொல், நான் உனக்கு செவிசாய்க்கிறேன். வாழ்க்கையில் பல நேரங்களில் நீ ஏன் இவ்வளவு கஷ்டப்படுகிறாய் என்று உனக்குள்ளேயே கேள்வி எழுப்பலாம். ஆனால் ஒவ்வொரு சோதனையும் உன்னை வலிமையாக்கவே என் அனுமதியோடு வருகிறது என்பதை புரிந்து கொள். நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியிலும் என் வழிகாட்டுதலை தேடு. அப்போது நான் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவேன். மனிதர்களின் ஆலோசனைகளை விட என் ஞானம் மேலானது. நீ எதைப் பற்றியும் கவலைப்படாமல் உன் வழிகளை என்னிடம் ஒப்புக் கொடுக்கும்போது அதிசயமான வழிகள் உனக்காக திறக்கப்படும். உன் வாழ்க்கையில் நான் வைத்திருக்கும் திட்டங்கள் உனக்கு நன்மையையும் நம்பிக்கையான எதிர்காலத்தையும் தருமே தவிர ஒருபோதும் தீமை தராது. என் ஆசிர்வாதங்கள் உன்மேல் பொழியப்படும்போது உன் வாழ்க்கை சமாதானத்தாலும் மகிழ்ச்சியாலும் செழிப்பாலும் நிரம்பும். நீ பயப்படாமல் முன்னோக்கிச் செல். உன் வெற்றிக்கு நானே பொறுப்பு. என் வார்த்தைகள் உன் ஆன்மாவை தேற்றும் ஜீவத் தண்ணீராக இருக்கும். என் பிள்ளையே, ஜபம் என்பது ஒரு சடங்கு அல்ல. அது உனக்கும் எனக்கும் இடையிலான ஒரு தெய்வீக உறவு. நீ எந்த ஒரு காரியத்தை தொடங்குவதற்கு முன்பும் என்னிடம் ஆலோசனை கேள். பல நேரங்களில் என் பிள்ளைகள் தாங்களாகவே திட்டமிட்டு பிறகு தோல்வி அடையும் போது வருந்துகிறார்கள். ஆனால் நீ அப்படி செய்யாதே. நீ எங்கு சென்றாலும் எதை செய்தாலும் என் பிரசன்னம் உன்னோடு வரட்டும். நீ இருளில் நடக்கும்போது என் வார்த்தை உனக்கு தீபமாக இருக்கும். உன் பலவீனங்களில் என் பலம் பூரணமாய் விளங்கும். உலகத்தின் கவலைகள் உன்னை அழுத்தும்போது என் பாதத்தில் அமர்ந்து அமைதி பெறு. நான் உனக்கு தரும் சமாதானம் இந்த உலகம் தருவதைப் போன்றதல்ல. அது உன் புத்திக்கு எட்டாத மேலான சமாதானம். நீ எதை குறித்தும் கலங்காதே. உனக்கு விரோதமாய் எழும்பும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். நான் உன் கோட்டையும் அரணுமாயிருக்கிறேன். விடாமுயற்சியுடன் ஜெபிப்பதன் ரகசியத்தை இன்று நான் உனக்கு கற்றுத்தருகிறேன். சில நேரங்களில் உன் ஜெபங்களுக்கு பதில் தாமதமாவதாக நீ நினைக்கலாம். ஆனால் என் தேவாலயத்தின் கதவுகள் உனக்காக எப்போதும் திறந்தே இருக்கின்றன. நீ தட்டும்போது கதவு திறக்கப்படும், தேடும்போது கண்டடைவாய்.
பதில் கிடைக்கவில்லை என்பதற்காக நீ ஜெபிப்பதை நிறுத்திவிடாதே. உன் பொறுமையும் விசுவாசமுமே அற்புதங்களை தூண்டும் விசைகள். நீ கண்ணீரோடு விதைப்பதை கம்பீரமான மகிழ்ச்சியோடு அறுவடை செய்வாய். பதில் தாமதிக்கும்போது நான் உனக்காக பெரிய காரியங்களை செய்து கொண்டிருக்கிறேன் என்ற அர்த்தம். கண்ணுக்கு தெரியாத ஆன்மீக மண்டலத்தில் உன் மாற்றங்கள் ஏற்கனவே தொடங்கிவிட்டன. உன் விசுவாசத்தை மட்டும் விட்டுவிடாதே. மலைகளை பெயர்க்கும் வல்லமை உன் சிறு விசுவாசத்திற்கு உண்டு. நான் உன்னை ஒருபோதும் கைவிடுவதில்லை. உன் அழுகுரல் என் காதுகளை எட்டியுள்ளது. உன் குடும்பத்தையும் உன் வருமானத்தையும் குறித்து நீ கவலைப்படுவதை நான் பார்க்கிறேன். கவலைப்படுவதால் உன் வாழ்க்கையில் ஒரு முழமாவது கூட்ட முடியுமா? ஆகாயத்து பட்சிகளையும் காட்டு புஷ்பங்களையும் கவனிக்கும் நான் உன்னை எப்படி கைவிடுவேன்? நீ அதிகாலையில் எழுந்து என் முகத்தைத் தேடு. உன் கைகளின் பிரயாசங்களை நான் ஆசீர்வதிப்பேன். உன் கடன்களிலிருந்து உனக்கு விடுதலை தருவேன். உன் பொருளாதார நிலையை உயர்த்துவேன். ஆனால் நீ நேர்மையோடும் கடின உழைப்போடும் உன் கடமைகளை செய். மற்றவர்கள் உன்னை தாழ்த்தி பேசினாலும் அவர்களை குறித்து நீ கவலைப்பட வேண்டாம். உனக்கு விரோதமாக பேசுபவர்களை நான் பார்த்துக் கொள்வேன். நீ அமைதியாக இருந்து நான் உனக்காக செய்யும் யுத்தத்தை பார். உன் குடும்பத்தில் சமாதானத்தையும் ஆரோக்கியத்தையும் கட்டளையிடுகிறேன். உன் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்பார்கள். என் வாக்குத்தத்தங்கள் மாறாதவை. அவை உன் வாழ்வில் நிறைவேறும். என் மகனே, மகளே, கடந்த கால தவறுகளை நினைத்து நீ குற்ற உணர்ச்சியில் வாடாதே. நீ செய்த தவறுகளை மன்னித்து உன்னை புனிதப்படுத்த நான் தயாராக இருக்கிறேன். உன் பாவங்களை நான் கடலின் ஆழத்தில் எறிந்துவிட்டேன். இனி அவற்றை நான் நினைவு கூர்வதில்லை. நீ இன்று ஒரு புதிய மனிதனாக என் முன்னே நிற்கிறாய். உன் காயங்களை குணமாக்கி உன் இதயத்தில் இருக்கும் வலிகளை நீக்க என் அன்பு போதுமானது. உன்னை சுற்றியுள்ள மக்கள் உன்னை புறக்கணித்தாலும் நான் உன்னை என் உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிறேன். நீ எனக்கு மிகவும் விலையேற பெற்றவன். உன் எதிர்காலம் பிரகாசமாக இருக்கிறது. பழையன கழிந்து எல்லாம் புதிதாயின. நீ தைரியமாக எழுந்து பிரகாசி. உன் ஒளி வந்துவிட்டது. என் மகிமை உன்மேல் உதித்திருக்கிறது. நீ மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பாய். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் என் அற்புதங்களை நீ காண்பாய். உலகத்தில் இருக்கும் பொய்களையும் வஞ்சகங்களையும் கண்டு நீ சோர்ந்து போகாதே. போலியான நண்பர்கள் உன் விசுவாசத்தை தகர்க்க முயலலாம். ஆனால் நீ பாறையின் மேல் கட்டப்பட்ட வீடு போல உறுதியாக இரு. புயல் வீசினாலும் வெள்ளம் வந்தாலும் நீ அசைய மாட்டாய். உன் ஆத்துமாவை என் வார்த்தையினால் பலப்படுத்து. தீய எண்ணங்கள் உன்னை அணுகாதபடி உன் இதயத்தை காத்துக்கொள். எதை கேட்கிறோம், யாரோடு பழகுகிறோம் என்பதில் கவனமாக இரு. நீ என் பிள்ளை. உனக்கு ஒரு தனித்துவமான அடையாளம் உண்டு. உலகத்தின் போக்கிற்கு இணங்காமல் என் சித்தத்தின்படி வாழ். அப்போது உன் மேன்மை விளங்கும். நீ எடுக்கும் முடிவுகள் மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக இருக்கட்டும். என் ஆவி உனக்குள் இருந்து உனக்கு சரியான ஆலோசனைகளை வழங்கும். நீ செல்ல வேண்டிய பாதையை நான் உனக்கு காண்பிப்பேன். நீ வலதுபுறமாவது இடதுபுறமாவது சாயும்போது இதுவே வழி என்று சொல்லும் சத்தம் உன் காதுகளில் கேட்கும்.
அன்பு ஒன்றே அனைத்தையும் விட மேலானது. நீ மற்றவர்களை அன்பு செய், உன்னை துன்புறுத்துபவர்களுக்காகவும் ஜெபி. மன்னிப்பு என்பது உனக்கு நீயே கொடுத்து கொள்ளும் விடுதலை. கசப்பான உணர்வுகளை உன் இதயத்தில் வளர்க்காதே, அது உன் வளர்ச்சியை தடுக்கும். உன் எதிரிகளையும் அன்பினால் வெல்லப் பழகு. நான் உன்னை எப்படி நேசிக்கிறேனோ அப்படியே நீயும் மற்றவர்களை நேசி. உன் வீட்டில் அன்பு நிலைத்திருக்கும்போது என் பிரசன்னம் அங்கே தங்கியிருக்கும். கோபத்தையும் பொறாமையையும் தூக்கி எறிந்துவிட்டு பணிவையும் சாந்தத்தையும் அணிந்து கொள். நீ காட்டும் சிறு அன்பு மற்றவர்களின் வாழ்க்கையை மாற்றக்கூடும். என் அன்பு உனக்குள் ஊற்றப்படுவதால் நீ ஒருபோதும் அன்புக்கு ஏங்க மாட்டாய். நான் உன் நித்திய தகப்பன். என் அன்பு மாறாதது. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாது. என் பிள்ளையே, பொறுமையாயிருப்பதற்கு கற்றுக்கொள். அவசரப்பட்டு எடுக்கும் முடிவுகள் ஆபத்தில் முடியலாம். எனக்கென்று ஒரு கால அட்டவணை உண்டு, அதுவே மிகச்சிறந்தது. விதை விதைக்கப்பட்டவுடன் அறுவடை வந்துவிடாது, அதற்கு ஒரு காலம் உண்டு. அதுபோலவே உன் ஜெபங்களுக்கு நான் பதில் தரும் நேரத்திற்காக காத்திரு. காத்திருப்பவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. அவர்கள் கழுகுகளைப் போல சிறகுகளை அடித்து எழும்பி உயரே பறப்பார்கள். அவர்கள் ஓடினாலும் களைப்படைய மாட்டார்கள், நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டார்கள். உன் காத்திருப்பு வீண் போகாது, அது உன் குணத்தை வடிவமைக்கிறது. உனக்கு தேவையான அனைத்தையும் நான் ஏற்ற காலத்தில் தருவேன். அதுவரை என் பாதத்தில் அமைதியாக இரு. நீ பதற்றமடைய தேவையில்லை. நானே எல்லாவற்றையும் ஒழுங்குபடுத்துகிறேன். உன் விசுவாசம் சோதிக்கப்படுவது உன் நன்மைக்கே. பயம் என்பது ஒரு சிறைச்சாலை, ஆனால் விசுவாசம் என்பது சுதந்திரம். மரண இருளின் பள்ளத்தாக்கில் நீ நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். என் கோலும் என் தடியும் உன்னை தேற்றும். உன் சத்துருக்களுக்கு முன்பாக நான் உனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துகிறேன். உன் தலையை எண்ணெயால் அபிஷேகம் செய்கிறேன். உன் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. பயம் வரும்போது என் வார்த்தைகளை சத்தமாக வாசி. நான் உனக்கு தந்தது பயமுள்ள ஆவி அல்ல, பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியையே தந்திருக்கிறேன். உன்னை சுற்றி என் தூதர்கள் காவலிருக்கிறார்கள். நீ தூங்கும்போதும் விழித்திருக்கும் போதும் நான் உன்னை காக்கிறேன். தீய சக்திகள் உன்னை நெருங்க முடியாது. நீ என் பாதுகாப்பு வளையத்திற்குள் இருக்கிறாய். விசுவாசத்தோடு எழுந்து நில், வெற்றி உனதே. உன் ஆரோக்கியத்தை குறித்து நான் அக்கறை கொண்டுள்ளேன். உன் உடலே நான் தங்கும் ஆலயம். எனவே உன்னை நீயே பராமரித்துக்கொள். உனக்கிருக்கும் வியாதிகள் மற்றும் வலிகளிலிருந்து உனக்கு விடுதலை தருகிறேன். என் தழும்புகளால் நீ குணமானாய் என்பதை விசுவாசி. மருத்துவ அறிக்கைகளைக் கண்டு அஞ்சாதே. நான் பெரிய மருத்துவர். உன் உயிரணுக்களையும் உறுப்புகளையும் நான் புதுப்பிக்கிறேன். உன் பலவீனம் நீங்கி புது பலம் அடைவாய். நீ ஆரோக்கியத்தோடு வாழ்ந்து என் மகிமையை அறிவிக்க வேண்டும் என்பதே என் விருப்பம். உன் உணவு முறையிலும் பழக்க வழக்கங்களிலும் ஞானமாக இரு.
வீணான மன அழுத்தத்தை விட்டுவிடு. அதுவே பல நோய்களுக்குக் காரணம். என் சந்தோஷமே உன் பலம். சிரித்த முகத்தோடும் நம்பிக்கையோடும் இரு. அதுவே உன் உடலுக்கு மருந்து. நான் உன் வாழ்நாளை நீட்டிப்பேன். பொருளாதார ரீதியாக நீ பெரிய மாற்றங்களை காணப்போகிறாய். நீ இதுவரை இழந்த அனைத்தையும் நான் இரட்டிப்பாக திரும்பத் தருவேன். உன் பாழான இடங்கள் கட்டப்படும். உன் வனாந்தரம் ஏதேன் தோட்டத்தைப் போல மாறும். நான் உனக்கு தரும் ஆசீர்வாதம் ஒருபோதும் துக்கத்தை கூட்டாது. நீ பிறருக்கு கடன் கொடுப்பாயே தவிர கடன் வாங்க மாட்டாய். ஆனால் ஆசீர்வாதம் வரும்போது என்னை மறந்து விடாதே. ஏழைகளுக்கும் தேவையிலுள்ளவர்களுக்கும் உதவி செய். நீ கொடுக்கும்போது உனக்கு இன்னும் அதிகமாக கொடுக்கப்படும். உன் கஞ்சத்தனத்தை விட்டுவிடு. தாராள மனதோடு இரு. நீ விதைக்கும் விதைகளை நான் பல மடங்காக பெருகச் செய்வேன். நீ செய்யும் தொழிலில் புத்திசாலித்தனமான யோசனைகளை தருவேன். உன் உழைப்பு வீண் போகாது. பூமியின் ஆசீர்வாதங்களும் வானத்தின் நன்மைகளும் உன்மேல் தங்கும். உன் குடும்ப உறவுகளில் இருக்கும் விரிசல்களை நான் சரி செய்வேன். பிரிந்து போன இதயங்கள் ஒன்று சேரும். கசப்புணர்வுகளுக்கு பதிலாக அன்பு வந்து சேரும். உன் வீட்டில் சமாதானத்தின் தேவன் ஆளுகை செய்வார். உன் பிள்ளைகள் நல்வழியில் நடப்பார்கள். அவர்கள் உலகிற்கு ஒளியாக இருப்பார்கள். பெற்றோரை மதிப்பதும் ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுப்பதும் உங்கள் குடும்பத்தின் பலமாக இருக்கும். நான் உங்கள் குடும்பத்தின் தலைவனாக இருப்பேன். எந்த பிசாசின் தந்திரமும் உங்கள் ஒற்றுமையை குலைக்க முடியாது. உங்கள் வீட்டில் துதிச்சத்தம் எப்போதும் கேட்கட்டும். நன்றியுள்ள இதயம் அற்புதங்களை ஈர்க்கும். ஒவ்வொரு நாளும் குடும்பமாக சேர்ந்து ஜெபியுங்கள். அந்த ஜெபம் ஒரு கோட்டை போல உங்களை பாதுகாக்கும். நான் உங்கள் தேவைகளை எல்லாம் சந்திப்பேன். உங்கள் சந்ததி பூமியில் ஆசிர்வதிக்கப்படும். வாழ்க்கையின் புயல்கள் உன்னை தாக்க வரும்போது நீ படகில் தூங்கிக் கொண்டிருக்கும் என்னை தட்டி எழுப்பு. இவ்வளவு அமைதியாக இருக்கிறாரே என்று என்னை பார்த்து நினைக்காதே. காற்றையும் கடலையும் அடக்க எனக்கு அதிகாரம் உண்டு. இறைவா, எங்களை காப்பாற்றும் என்று நீ கூப்பிடும்போது நான் எழுந்து உன் புயலை அமைதிப்படுத்துவேன். சோதனைகள் உன் விசுவாசத்தை கப்பற்சேதம் செய்ய விடாதே. நீ மூழ்கிப் போக நான் விடமாட்டேன். உன் கையை பிடித்து தூக்குவேன். நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன். ஆறுகளை கடக்கும்போது அவை உன்மேல் புரளுவதில்லை. நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய். அதன் ஜுவாலை உன்மேல் பற்றாது. நான் உன் தேவனாகிய கர்த்தர், உன் இரட்சகர். நீ பயப்படாதே, நான் உனக்கு துணையாயிருக்கிறேன். உன் போராட்டங்கள் விரைவில் முடிவுக்கு வரும். நீ செய்யும் நற்காரியங்கள் எதற்கும் பிரதிபலன் கிடைக்கவில்லை என்று வருந்தாதே. அந்தரங்கத்தில் பார்ப்பவராகிய நான் உனக்கு வெளியரங்கமாக பலன் தருவேன். மனிதர்களின் புகழ்ச்சியை எதிர்பார்க்காதே, அது நிலையற்றது.
என் அங்கீகாரம் ஒன்றே உனக்கு போதும். நல்லது, உத்தமமான ஊழியக்காரனே என்று நான் உன்னை அழைக்கும் அந்த நாளுக்காக வாழ். உன் ஓட்டத்தை விசுவாசத்தோடு ஓடி முடி. உனக்காக ஒரு நீதியின் கிரீடம் வைக்கப்பட்டிருக்கிறது. சோர்வு உன்னை தாக்கும்போது நான் உனக்கு வைத்திருக்கும் நித்திய வாழ்வை நினைத்துப் பார். இந்த பூலோக வாழ்க்கை ஒரு தற்காலிக பயணம் மட்டுமே. இங்கே நீ சந்திக்கும் பாடுகள் வரும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவை அல்ல. நீ உறுதியாக நில், உன் பலன் மிகுதியாக இருக்கும். இன்று உனக்கு ஒரு புதிய அதிகாரம் தருகிறேன். நீ பேசும் வார்த்தைகளில் ஜீவன் உண்டு. எனவே நேர்மறையான வார்த்தைகளை பேசு. என்னால் முடியாது என்று சொல்லாதே. என்னை பலப்படுத்துகிறவராலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பெலன் உண்டு என்று சொல். உன் சூழ்நிலைகளை பார்த்து அறிக்கை செய்யாதே. என் வாக்குத்தத்தங்களை பார்த்து அறிக்கை செய். நீ எதை கட்டுகிறாயோ அது பரலோகத்திலும் கட்டப்படும். சாத்தானின் வல்லமைகளை மிதிக்க உனக்கு அதிகாரம் தந்திருக்கிறேன். நீ பயந்து பின்வாங்காதே. சிங்கத்தைப் போல தைரியமாக இரு. உன் வார்த்தைகள் மற்றவர்களுக்கு ஊக்கமளிக்கட்டும். காயப்பட்ட இதயங்களை குணமாக்க உன் சொற்களை பயன்படுத்து. நான் உன் நாவிற்கு ஞானத்தை தருவேன். உன் வாயின் வார்த்தைகளும் இதயத்தின் தியானமும் எனக்கு பிரியமாயிருக்கட்டும். அதிசயங்கள் உன் வாசலில் காத்துக் கொண்டிருக்கின்றன. நீ எதிர்பார்க்காத இடங்களிலிருந்து உதவி வரும். மூடப்பட்ட கதவுகள் தானாக திறக்கும். மனிதர்களால் கூடாதது என்னால் கூடும். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையைக் காண்பாய். லாசருவை உயிரோடு எழுப்பிய நான் உன் செத்துப்போன கனவுகளையும் மீண்டும் உயிர்ப்பிக்க வல்லவர். நம்பிக்கை இழந்த இடத்தில் நம்பிக்கையை தருவேன். உன் வனாந்தரத்தில் நீரூற்றுகளை உண்டாக்குவேன். நான் செய்யும் காரியம் புதியது. அது இப்பொழுதே தோன்றும். நீ அதை கவனிக்கவில்லையா? பழைய பாதைகளையே பார்த்து கொண்டிருக்காதே. நான் உனக்காக புதிய வழியை உருவாக்குகிறேன். உன் கண்கள் என் அதிசயங்களைக் காணட்டும். இன்று முதல் உன் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்குகிறது. அது வெற்றியின் அத்தியாயமாக இருக்கும். என் மகனே, மகளே, நான் உன்னை நேசிக்கிறேன். இந்த அன்பு நிபந்தனையற்றது, முடிவில்லாதது. நீ எங்கே போனாலும் என் கண்கள் உன்னை பின்தொடரும். என் கரங்கள் உன்னை தாங்கும். இந்த உலகத்தின் முடிவு வரை நான் உன்னோடு இருப்பேன். இன்று நீ கேட்ட இந்த செய்தியை உன் இதயத்தில் பத்திரப்படுத்திக் கொள். இதை மற்றவர்களோடும் பகிர்ந்து கொள். அவர்கள் வாழ்விலும் ஒளி வீசட்டும். நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன். நீ ஒரு வெற்றியாளன். எந்த கவலையும் உன்னை ஆட்கொள்ள விடாதே. நான் உனக்கு தரும் சமாதானத்தோடும் தைரியத்தோடும் இன்று உன் பணிகளைத் தொடங்கு. உன் குடும்பத்தை என் இரத்தக் கோட்டைக்குள் மறைத்துக் கொள்கிறேன். எல்லா தீமைக்கும் விலக்கி உன்னை பாதுகாப்பேன். என் ஆசீர்வாதம் எப்போதும் உன்னோடு இருக்கும்.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வு.